தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தும் அகற்றப்படாத அரசு விளம்பரம் மற்றும் பூட்டி சீல் வைக்கப்படாத சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகம் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அரசின் விளம்பரங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. ஆனால் thanjavur மாவட்டத்தில் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், பேருந்து நிறுத்தம், thanjavur சட்டமன்ற அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரசின் விளம்பரங்கள் அகற்றப்படாமல் உள்ளன. மேலும் தஞ்சை ரயிலடி அருகே உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் உள்ள அரசின் விளம்பரங்கள் அகற்றப்படாமலும் இன்னும் அலுவலகத்தை பூட்டி சீல் வைக்காமலும் உள்ளது.